ஓகே, ஸோ 2021 என்ன ஆல்ரெடி வந்துட்டு ஜெயினப் செஞ்சீங்களா அது? ஓகே, ஸோ எதுவும் டவுட்ஸ் இருக்குதாமா? ரைட், ஓகே. வேற யாருக்காச்சும் டவுட்ஸ் என்ன இருக்குதா? ரேஷ்மா, சஹி செஞ்சீங்களா இந்த கேள்வி? சஹி கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்க அப்ப எனக்கு. ஓகே, ரைட். ஸோ எல்லாரும் செஞ்சுப்பீங்க நம்புறேன் நான். Because வந்துட்டு யாருமே Past paper செய்யாமலுக்கு இருக்க மாட்டீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மின்சாரம் அதாவது மியூச்சுவல் நிலையான வைத்து வட்டி ஒன்றும் வட்டினா 6%. ரைட், ஸோ பாருங்க, பாடசாலை ஒன்றிய அபிவிருத்தி சங்கம், பாடசாலை அபிவிருத்தி சங்கமாம் ஒரு அணி 6 பேர் கொண்ட கிரிக்கெட் போட்டி ஒன்றை சங்கத்துக்கு நிதி திரட்டுவதற்காக நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அப்ப சங்கத்தின் நிதி தேவையாம். அப்ப கிரிக்கெட் மேட்ச் ஒன்று நடத்துறதுக்கு என்ன செஞ்சாங்களாம், தீர்மானிக்காங்களாம். இது வந்துட்டு எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயம் தான். நாங்களும் கூட 2022ல வந்துட்டு நாங்கள் ஸ்போர்ட்ஸ் செய்கிறோம், நேரம் அத்லட்டிக் செய்கிறோம். ஸோ நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து நியூட்ரிஷன் ஃபுட்ஸ் எல்லாம் வாங்குறது எனக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை, காசு இல்லை. ஸோ எங்கள்கிட்டையும் காசு இல்லை, எங்கள்கிட்ட பேரண்ட்ஸ்டையும் காசு இல்லை அப்படி தரத்துக்கு. இனி ஸ்கூலாலையும் நீ நம்ம ஏரியா ஸ்கூல்ஸ் தெரியும் தானே, அது ஸ்போர்ட்ஸ் சென்டர் வாப்பா நீ சொல்லி வேலை இல்லை, கிட்டத்தட்ட எடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன செஞ்சாங்க, அவங்களும் கணக்கு எடுக்கல. ஸோ எங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 ஒரு 5 4 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணோம் ஒரு நாளைக்கு, மார்னிங் 2 ஹவர், ஈவினிங் 2 ஹவர். ஸோ நியூட்ரிஷன் தேவை எங்களுக்கு. அதுக்காக வந்து நாங்கள் என்ன செஞ்சோம், டூர்னமெண்ட் நடத்துகிறோம், கிரிக்கெட் டூர்னமெண்ட். ஸ்கூலில் அந்த சின்ன சின்ன பொடியை மாதிரி இருப்பாங்க தெரியும் தானே, சின்ன சின்ன பொடியை மாதிரின்னு சொன்னால் இந்த 8 9 10ஆம் ஆண்டு பொடியை மாதிரி அந்த அந்த வயசு அந்த கிரிக்கெட்டில் ஊறி போய் அடிக்கிற வயசு, சண்டை சண்டை பிடிக்கிற வயசு என்னது. அப்போ அவங்கள பிடிச்சி நாங்கள் என்ன செய்கிறோம், டீமை போட்டு போடுவாங்க, இப்போ நாங்கள் டூர்னமெண்ட் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு டீமுக்கு 500 600 போட்டால் வருவா, அது 10 15 டீம் வரும். வந்து அப்படி நாங்கள் அதில் அந்த காசை வச்சு தான் நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் எங்களோட வேலையில முடிப்போம். எங்களை சாப்பாடு ஆகிக்கட்டும், அதே போல் ஏதாச்சும் கோன்ஸ் வாங்குறதாகட்டும், அதே போல் எல்லா சாப்பாடும் சாப்பிடுவோம். அப்படி அப்படி வராசியானே, ஃப்ரீயாக வராசியானே, ஸோ எல்லாம் சாப்பிடுவோம். அப்போ அவங்களுக்கும் அது விளையாடின மாதிரி போயிடும், சந்தோஷமா போயிடும், எங்களுக்கும் காசாக போயிடும். ஸோ அதை மாதிரி தான் எல்லா இடத்தையும் அது நடக்கிற விஷயம் தான். நிதி வேணுமெண்டா ஏதாச்சும் ஒரு மேட்ச் ஒன்று நடத்தினா சரி. ஓகே, அணி ஒன்றிடமிருந்து அறவிடப்படும் அனுமதி கட்டணம். ரைட், அணி ஒன்றிடமிருந்து அறவிடப்படும் அனுமதி கட்டணம் 10,000. அப்ப அறவிடப்படும் அனுமதி கட்டணம் வாங்கும்போது அதுதான் விற்பனை வருமானம் என்று சொல்லுவோம், 10,000. அணி ஒன்றுக்கான உணவு மற்றும் குடிபான கிரயம் 4,000. உணவு மற்றும் குடிபானம். அப்ப உணவு மற்றும் குடிபானம் 4,000 என்ற பிள்ளைகள் அணி ஒன்றுக்கு. அப்ப அணி ஒன்றுக்குங்கிறது என்னது? இங்க வந்துட்டு மாறும் கிரயம். அதே போல நடுவர்களுக்கான கட்டணங்கள், நடுவர்களுக்கான கட்டணங்கள் ஸோ 15,000. அப்ப எத்தனை மேட்ச் நடந்தாலும் நடுவருக்கு நாங்கள் எவ்வளோ கொடுக்க போறோம்? 15,000 தான் கொடுக்க போறோம். ஸோ நிலையான கிரயம். விருதுகள் அடுத்து இன்னொன்று பார்க்கலாம். இங்க விற்பனை விலையோட கூட ஆயிடுச்சு 15,000. விருதுகள் கமா சான்றிதழ்களுக்கான கிரயம், இது ஒரு நிலையான கிரயம். Because பார்த்தீங்கன்னா 50,000 இருக்குது. அதே போல விருதும் சான்றிதழும் சகல டீமும் கொடுக்குறோம்ல, வேர்ல்டு டீம் மட்டும் தான் கொடுப்போம். ஸோ அதால் என்னையும் 50,000 நிலையான கிரயம். விளையாட்டு உபகரண வாடகை கட்டணங்கள். ரைட், ஓகே. விளையாட்டு உபகரணங்களை வாடகை தான், விக்கெட்ஸ் வாடகைக்கு எடுப்பாங்க. அதே மாதிரி அவங்க அந்த எல்லைக்கு வைப்பாங்க அந்த போர்டெல்லாம், இல்லாட்டி லைட் செட்டப் அதெல்லாம் எடுப்பாங்க. அடுத்தது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுப்பாங்க. அப்போ விளையாட்டு உபகரணம், விளையாட்டு உபகரணம் பெட் போலும் எடுத்தாலும் எடுப்பாங்க. யாரு கண்டா கட்டணங்கள் 25,000. சரியான 25,000. அது ஒரு நிலையான கிரயம். இசைக்குழுக்கான கட்டணங்கள் 8,000. அப்போ இசைக்குழு, அப்போ இப்போ ஐபிஎல் பார்க்குறாங்களே இங்கே எல்லாருமே இதுக்குள்ள. ஸோ ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இசைக்குழு, டான்ஸ் குழு நிறைய வச்சிருப்பாங்க. ஒரு சிக்ஸ் அடிச்சா அங்கெல்லாம் வந்துட்டு பெண்கள் நடனம் ஆடிட்டு இருப்பாங்க, தெரியும் தானே? ஸோ அப்படித்தான் ஏதாச்சும் இப்போ நம்மளோட ஊர்லேயும் தான் இப்போ மெச்சொன்று நடக்குதுன்னு சொன்னால் என்ன வாங்க, மெச்சொன்று நடக்குதுண்டா சிஸ்டம் ஒன்றை வச்சுட்டு பாட்டை போட்டுட்டு ஒரு ஆள் சிக்ஸ் அடிச்சா சரி, ஒரு ஆள் சிக்ஸ் அடிச்சா அங்கே ஒரு மோட்டிவேஷன் சாங் கொண்டு போகும். அதெல்லாம் வளமையாக நடக்கிறது தானே. அது ஒரு 8,000 ரூபா. இது 8,000 ரூபா அந்த விற்பனை விலையோட குறைய தொகையாக இருந்தாலும் கூட, ஆனால் என்னது இது ஒரு நிலையான கிரயம். ஏனது இசைக்குழுக்கான கட்டணங்கள் ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு ருபீஸ் கொடுக்குறல, சரியானே? ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு தொகை கொடுக்குறல்ல, இது வந்துட்டு மொத்தமாக கொடுக்குற தொகை தான். ஏற்பாட்டு குழுவினருக்கான உணவு மற்றும் குடிபான கிரயம் 12,000. ஏற்பாட்டு குழுவினருக்கான உணவு மற்றும் குடிபான கிரயம். ரைட். அப்ப ஏற்பாட்டு குழுக்கான ஏற்பாட்டு குழு, அப்ப கமிட்டிக்கு வந்துட்டு நாங்க உணவு வந்துட்டு இது டீம் வைஸா பார்க்கமா, இது இத்தனை டீம் வந்தா எங்களுக்கு உணவுக்கு எவ்வளவு தேவைப்படும், இத்தனை டீம் வந்தா எங்களுக்கு உணவு, இப்போ கமிட்டி உணவுக்கு எவ்வளவு தேவைப்படுறீங்க இல்லையே. கமிட்டியில 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேருக்கும் எங்களுக்கு 12,000 தேவைப்படுது, ஒரு ஆளுக்கு 1,200 படி. அப்படிதான் கணக்கு, புரியுதா? அது எத்தனை டீம் வந்தாலும் எங்களுக்கு அது தேவையில்லை, எங்களுக்கு ஒரு ஆளுக்கு 1,200 காசு எங்களுக்கு தேவை, 10 பேர் ஆகலிக்கிறாங்க.
நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், நீங்க எடுத்துறாங்க அப்படி. அணி ஒன்றுக்கும் கருதப்படும் பொதி ஒன்றுக்கான, ஓகே, சுத்தப்படும், சாரி, அணி ஒன்றுக்கும் சுத்தப்படும் பொதி ஒன்றுக்கான கிரயம் 1000 ரூபாய். அப்ப அணி ஒன்றுக்கும் சுத்தப்படும் பொதியும் கூட இது என்னத்தை சுத்துறது? சாப்பாட்டை சுத்துறது. சரியானே? சாப்பாட்டை சுத்துறதுக்கு என்ன பொதி ஒன்றுக்கான கிரயம் 1000 ரூபாய். இது ஒரு அணி ஒன்றுக்கான சொன்னதால இது ஒரு நிலையான கிரயம், மாறுங்கிரியம். இப்போ நான் இந்த மாறுங்கிற நிலையான கிரியத்தை காட்சி எல்லாம் விளைஞ்சா ஆன்சர் பண்ணுங்க அப்போ. Because இங்கே பேசி பேசி தான் நான் செய்யலாம். என்ன சொன்னா நீங்க தூங்கிறீங்களோன்னு பயமாயிக்கு எனக்கு. குயிக் ஆன்சர் பண்ணுங்க அப்போ. உங்கள்கிட்ட தான் கேட்குறது. இது விளைஞ்சி எல்லாருக்கும் நிலையான கிரியம் மாறுங்கிரியம். ரைட். எல்லாரும் செஞ்சிருப்பீங்கன்னா விளங்கிக்கும் உங்களுக்கு. பட் எதுக்கு நான் கேட்க தானே வேணும். பாருங்க, போட்டியில் ஆக குறைந்தது 35 அணிகள் பங்கு பற்றுமாயின் பாடசாலையின் பழைய மாணவர் சங்கமான 60,000 உபயமாக, ரைட் ஓகே, உபயமாக வழங்குவதற்கு என்ன ஏற்படுதா? ஏன்னா இங்கே உள்ளதா? ரைட் ஓகே, இது நம்ம என்ன பார்ப்போம். உபயமாக வழங்குறதுக்கு எதிர்பார்க்கலாம். உபயமான்னு சொன்னேன்டா ஒரு மேலதிகமாக என்ன நாங்கள் என்னங்க எங்க நீங்கள் 35 டீம் எடுத்துக்கிங்க. ஸோ நாங்கள் என்ன எங்களை பங்குக்கு ஒரு தொகையை தாரோம், நீங்கள் வச்சு நடத்துங்க மெச்சு. சரியானே? அது ஒரு வருமானமாக கூட இருக்கலாம் நாம. ஸோ பாருங்க, போட்டிக்கான பின்வரும் அப்போ கேள்வி கேட்டியாங்க. அணி ஒன்றுக்கான மாறுங்கிரியம், போட்டிக்கான மொத்த நிலையான கிரயம், அணி ஒன்றுக்கான பங்களிப்பு, போட்டிக்கான மொத்த கிரியத்தை செய்வதற்கு தேவையான அணிகளின் எண்ணிக்கை, 40,000 மிகையை பெறுவதற்கு தேவையான அணிகளின் எண்ணிக்கை, 35 அணியை பங்கு போட்டியின் எதிர்பார்க்கப்படும் மிகை, போட்டியின் எதிர்பார்க்கப்படும் மிகை. ஸோ எல்லாமே பழமையாக நம்ம செய்கிற கேள்வியா அதான் மாற்றி மாற்றி கேட்டுட்டு பாரு, தரவு மட்டும் தான் பாரு. அணி ஒன்றுக்கான மாறும் கிரயம், மாறும் கிரயம். பாருங்க, அணி ஒன்றுக்கான மாறும் கிரயம் நம்ம என்ன ஒரு செய்கை ஒன்றை செஞ்சு விடுவோம். பாருங்க, அணி ஒன்றுக்கான உணவு மற்றும் குடிமானம். அப்ப என்னங்க? உணவு மற்றும் குடிபானம், குடிபானம் ரைட். உணவு மற்றும் குடிபானம் எவ்வளவா? இங்க வந்து பார்த்தோம்னு சொன்னா 4000. உணவு மற்றும் குடிபானம் 4000. ஸோ 4000, 4000 பேர். அதே போல அணி ஒன்றுக்கு என்ன வருது? அணி ஒன்றுக்கான சுத்தப்பதம் பொதி ஒன்றுக்கான கிரியம் 1000 ரூபா.
பொதி ஒன்று 1000, பொதி ஒன்று 1000. வேற நீங்க பாருங்க அப்போ ஏற்பாடு உணவு ஓகே எதுவுமே இல்லை என்ன. ஸோ 5000. அப்போ யூவிசி எவ்வளோ வரப்போகுது நமக்கு? இங்கே 5000 வரப்போகுது. ஸோ இங்கே வந்துட்டு 5000 நமக்கு என்ன போகுது? இங்கே வந்துட்டு வரப்போகுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக ஃபுல்லானே கிளாஸ் தான், அதால தான் கொஞ்சம் சவுண்ட் வந்துட்டு அவ்வளோ உச்சாமல் இல்லை எனக்கு. ஓகே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. போட்டிக்கான மொத்த நிலையான கிரியை, நான் பேசுறது கேட்குதா எல்லாருக்கும்? போட்டிக்கான மொத்த நிலையான கிரியம், போட்டிக்கான மொத்த நிலையான கிரியம், போட்டிக்கான மொத்த நிலையான கிரியம். ரைட். ஸோ போட்டிக்கான மொத்த நிலையான கிரியம் செய்கை. நிலையான கிரியம் நான் சொல்லிக்க, நீங்கள் செய்கையிலே ரூபாயிரம் போட்டு செஞ்சுக்கலாம். பாப் என்னென்ன வருது? நடுவர்களுக்கான கட்டணம் 15,000. 15,000, 15,000. அதே போல விருதுகள் கமா சான்றிதழ். அப்ப விருது கமா சான்றிதழ் எவ்வளவு? 50,000. எவ்வளவு? 50,000. அதே போல விளையாட்டு உபகரண வாடகை கட்டணங்கள், வாடகை 25,000. எவ்வளோ? 25,000. அதே போல இசைக்குழு, இசைக்குழு இது 8,000 ரூபா. அதே போல ஏற்பாட்டு குழு உணவு மற்றும் குடிபானம் கமிட்டி 12,000. Right, okay. So எல்லா இதையும் எடுத்துட்டோம். இதுதான் என்னது? பிஎஃப்சி. பிஎஃப்சி.
எவ்வளோ வருதாம்? 1,10,000. எல்லாருக்கும் வந்துச்சு அது 1,10,000. சொல்லுங்க பாப்போம். அன்சாஃப், அக்மல், 1,10,000 உங்களுக்கு வந்துச்சா? Okay, right. So third one, right. Okay, third ஒன்னை பாருங்க. அணி ஒன்றுக்கான பங்களிப்பு. அணி ஒன்றுக்கான பங்களிப்பு. ஸோ இதை பார்த்தோம்னா நமக்கு தெரியும். ஸோ நார்மலாகவே ஹண்டு போய்த்திடலாம் நம்ம. எப்படி? அணிக்கான கட்டணம் மைனஸ் அணிக்கான மாறும் கிரயம். ரைட். பார்த்தோம்னா இப்ப ஒரு அணிக்கான கட்டணம் 10,000 ரூபா, அதுக்கு நீங்கள் மாறுங்கிரியம் 5,000 ரூபா. ஸோ எவ்வளோ வரப்போகுது? இங்கே வந்துட்டு 5,000 ரூபா இங்கே வந்துட்டு வரப்போகுது. 5,000 ரூபா இங்கே வந்துட்டு வரப்போகுது. சரி, எல்லாம் 5,000 ரூபா வந்துச்சா? பங்களிப்பு 5,000 ரூபா பங்களிப்பு எல்லாம் வந்துச்சா? ரைட். போதும் பாருங்க. போட்டிக்கான மொத்த கிரயத்தை ஈடு செய்வதற்கு தேவையான அணிகள் எண்ணிக்கை. மொத்த கிரயத்தை ஈடு செய்வதற்கு தேவையான அணிகளின் எண்ணிக்கை. அணிகளின் எண்ணிக்கை, தேவையான அணிகளின் எண்ணிக்கை. ஸோ என்ன அப்புறம் செய்கையை போட்டுக்கொள்வோம். பி பிபி சமன் கேட்க போகிறது என்னது அவங்க? பிஎஃப்சி இங்கு கண்டிப்பாக. ஸோ எல்லாத்தையும் நம்ம கண்டிக்க ஆல்ரெடி.
ரைட், பார்த்தோம்னா டிஎஃப்சி எவ்வளோ பார்த்தோம் நம்ம? 1,10,000 பார்த்தோம். 1,10,000 பார்த்தோம். பங்களிப்பு எவ்வளோ பார்த்துருந்தோம்? 5,000 பார்த்துருந்தோம். 5,000 பார்த்துருந்தோம். ஸோ எவ்வளோ வரப்போகுது பிஇபி? இங்கே வந்துட்டு 1,10,000-த்தை, சாரி, 1,10,000-த்தை 5,000-த்தால் பிரிச்சோம்னா 22 போட்டிகள், 22, சாரி, அணிகள், 22 அணிகள், 22 அணிகள் பங்கு பெற்றணும். சரியானே? ஸோ இங்கே வந்துட்டு 22 அணிகள். ஓகே, 22 வந்துச்சு எல்லாருக்கும். ரைட், அன்சாஃப் 30 எப்படி வந்து 22 என்ன வரும்? ரைட், ஓகே. நாலாவது நான் ஆன்சர் கேட்கவே இல்லை என்ன? ரைட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரைட், நாலாவதுக்கு அஞ்சாவதுக்கா? ரைட், ஓகே. அன்சா அஞ்சாவதுக்கு அன்சா 30-ஆ? ரைட், ஓகே, பார்ப்போம். 40,000-த்தினை மிகையா பெறுவதற்கு தேவையான அணிகள் எண்ணிக்கை. ஓகே, 40,000 ரூபாய் மிகையாக பெற தேவையான அணிகளின் எண்ணிக்கை. ஸோ 40,000 மிகை பெறணுமா? ஸோ அணிகளின் எண்ணிக்கை, அணிகள் எண்ணிக்கை சமன். இதை நீங்க உங்களோட கணக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. C contribution. So right, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ எவ்வளோ வருது? 1,10,000 ப்ளஸ் இங்கே வந்துட்டு ப்ரொஃபிட் தேவை 40,000. ப்ரொஃபிட் தேவை 40,000. சரியா? ப்ரொஃபிட் தேவை இங்கே 40,000. ஸோ பார்த்தோம்னா கண்ட்ரிபியூஷன் நல்லா தெரியும், 5,000 ரூபா. கண்ட்ரிபியூஷன் 5,000 ரூபா. எத்தனை எத்தனை நீங்கள் வரப்போ பாருங்க. அப்போ 1,10,000, சாரி, 1,50,000 என்ன? 1,50,000. அதை வந்துட்டு 5,000 பிரிச்சுட்டோம்னு சொன்னால் 30 அணிகள், 30, 30 அணிகள், 30 30 அணிகள். ரைட். ஸோ எல்லாருக்கும் 30 அணிகள் வந்துச்சானே? இப்படி கொஷினை ரைட் பண்ணுமா? இல்லை, கொஷினை ரைட் பண்ணுமான்றது தேவையில்லாமா. இங்கே வந்துட்டு மொத்த கொஷினே நம்ம ரைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல், புரியுது? நான் இப்போ உங்களுக்கு விளங்குறதுக்காக தான் நான் அப்படி செய்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இங்கே வந்துட்டு 40,000 மிகை பெற டவுன் கேள்வி கேட்டிக்கிறான், புரியுதா? ஸோ நம்ம அதை அப்படி எழுதுற பெட்டர் என்ன பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லைன்னா பி இப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் வந்துட்டு மொத்த கிரியத்துக்கிட்டு செய்ய தேவையான அணிகள் எண்ணிக்கை பிஇபி அணிகள் எண்ணிக்கைன்னு போட்டாச்சு. பிஇபிக்கான அணிகள் எண்ணிக்கை அப்படி போட்டால் சரி, புரியுதா? இங்கே வந்துட்டு அவர் ஒரு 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 விஷயத்தை ஒரு இதை சொல்றாரு, ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று சொல்றாரு அவர். ஸோ அதுக்காக நான் என்ன செய்கிறேன், இதை நான் வந்துட்டு இந்த இடத்த போட்டிக்கேன், புரியுதா? இந்த இடத்த போட்டு செய்கிறேன். ஸோ 6 ஆறாவது பார்ப்போம். 35 அணி பங்கு போட்டியில் எதிர்பார்க்கப்படும் மிகை. ஆறாவது போட்டியிலிருந்து எதிர்பார்க்கும் மிகை, எதிர்பார்க்கும் மிகை. ஸோ இதை பார்த்தோம்னு சொன்னப்ப ரைட், இங்கே வந்துட்டு நம்ம மிகையை பார்க்க போகிறோம். இப்போ முதலாவது பிள்ளைகள், நான் இப்போ இந்த சமன்பாட்டை பாருங்க. அழகு தர இங்க பாருங்க, 35 டீம் வந்துச்சுன்னு சொன்னா பழைய மாணவர் சங்கம் 60,000 உபயமாக வழங்குதான். அப்ப பழைய மாணவர் சங்கத்திடமிருந்து கிடைத்த நான் இதை எழுதி காட்டணும் ஃபுல்லா. என்னது, என்ன பேரு? உபயம். ஓகே, நல்ல முடும்பலங்கு இல்லை நமக்கு யூஸ் பண்ற வேர்ட். பாதுகாப்பு இல்லை பாருங்க. அப்போ 30 அணி பிஇபி, சாரி 22 அணி பிஇபி. ஸோ பாதுகாப்பு இல்லை எவ்வளோ வரப்போகுது? இங்கே வந்து பாதுகாப்பு எல்லையை பார்த்தோம்னு சொன்னா 30 22 30 அணின்னு சொன்னா அவங்கள 35 அணி, 35 அணி 22 அணி.
35லேருந்து 22 அணி போயிடுச்சுன்னு சொன்னால் எத்தனை வரும்? இந்த வார தொகையை நம்ம என்ன செய்யணும்? அளவு பங்களிப்பு எவ்வளவு? 5000 ரூபாய். பெருக்கணும். பெருக்கிட்டு அதோட நாங்கள் என்ன செய்யணும்னா 60,000 கூட்டணும். 60,000 கூட்டணும். இப்படி தானே அப்புறம் இதை நாங்கள் எடுக்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ 35 மைனஸ் 12, சாரி 22, அது போக அதுலேருந்து நாங்கள் என்ன அப்புறம் 5000 பெருக்க போகிறோம். பெருக்கிட்டு ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அதோட நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? Plus 60,000. Right. So 1,25,000, 1,25,000. So எல்லாம் வந்துச்சு 1,25,000. ஆன்சர் பண்ணுங்க. ஆகும் 65,000மா? எப்படி அது? 65,000 மிகை பிள்ளைகள். 65,000 சாரி மிகை இல்லை, 65,000ங்கிறது மிகை இல்லை. விளையாட்டு போட்டியின் மூலம் கிடைத்த இதான் 65,000. புரியுதா? இங்க ஒரு உபகாரம் ஒன்று சரி உபயம் ஒன்று. ஓகே பாருங்க. அப்போ வருமானம் எத்தனை அணியா? 35 அணி. ஒரு அணிக்கு எவ்வளோ? 10,000. ஒரு அணிக்கு 10,000. எஸ், அதை கூட்டணும். நல்லா அப்சர்வ் பண்ணுங்க, கேள்வி நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. அப்போ மைண்டுக்கு எடுங்க. அப்போ போட்டியில் ஆகக்கூடிய இந்த 35 அணி வரும் என்று சொன்னா பழைய மாணவ சங்கம் நமக்கு இன்னொரு 60,000 காசு எக்ஸ்ட்ரா நாங்கள் தாரோம் உங்களுக்கு. 35 பேர் எடுத்து நீங்க இந்த போட்டி நடத்துவீங்கன்னு சொன்னா உங்களோட நிதி, உங்களோட அபிவிருத்தி நோக்கத்துக்காக நாங்கள் என்ன செய்யறோம்? உங்க சங்கத்தை தேவைக்காக நாங்கள் உங்களுக்கு 60,000 காசு தரோம். அதை சொல்றாங்க. அப்படி சொன்னாங்கண்டா நம்ம என்ன செய்யணும்? அதற்கு தான். ஸோ இங்கே வந்துட்டு 5000 35 5000 தர 35. ஸோ மொத்த பங்களிப்பு. சரி, மொத்த பங்களிப்பு ஸோ டிஎஃப்சியை பார்த்தோம்னா எவ்வளோ வருது நமக்கு? 1,10,000. 1,10,000. இப்போ எவ்வளோ நம்ம மிகை வரப்போகுது அதில் பாருங்க. 65,000. இது 65,000 மிகை. அது லாபம் அல்லது லாப நட்டம். புரியுதா? இதோட உபயம் எவ்வளோ? 60,000. எவ்வளோ? 60,000. அப்ப இதை அடுத்த மண்டை இதான் என்ன உண்மையான வருமானம் இதான். உண்மையான மிகை என்னது? அப்ப மிகை தான். புரியுதா? ஸோ ரூபா 1,25,000. 1,25,000. புரிஞ்சுதா எல்லாருக்கும்? எல்லாருக்கும் புரிஞ்சுதா? ரைட், ஓகே. ஸோ எத்தனை வருஷம் செஞ்சீங்க டோட்டலா? 8 வருஷம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய என்னன்னு சொன்ன எல்லாரும் நாளைய கிளாஸ். ஸோ நம்ம இதை முடிப்போம். நாளைய கிளாஸ் நாங்கள் என்ன செய்வோம்? இதை நாங்கள் முடிப்போம். எப்படி என்று சொன்னோம். ஓகே, ஆறாவதுல ஆனா என்னது? 2020. உங்களுக்கு தெரியாது, பார்ப்போம். 2020 செஞ்சுட்டு வாங்க. கொஸ்டின் நம்பர் 17 இது. 17 பார்த்தோம்னா எங்கே காணலையே. எத்தனை கழி உள்ளே நினைக்குது. ரைட், ஏழு அதெல்லாம் ஆகணும். 2017 question number 7.
செவன்ல ஆவண்ணா. அதே போல 2020, 2020 Past paperல வந்துட்டு எத்தனாவது கேள்வி பாருங்க. அப்போ 2020 இது வந்துட்டு ஸ்கீம் என்னது? ஸோ இது எத்தனாவது கொஷின்? ஆறாவது. ஆறாவதுல ஆனா ஆவண்ணா ஈனா. ரைட், ஓகே. ஸோ ஆறாவது கொஷின்ல ஈனா பார்ட். ஸோ 2020ல் ஆறாவது கொஷின்ல ஈனா பார்ட். ஓகேவா?